நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து நம்ம இந்த மாதிரியான பேரிடர்கள் குறித்த விஷயங்களை செய்திகளாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இப்போ இருக்கிற சூழலை பார்த்தா நம்ம அடிக்கடி அந்த செய்திகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது இப்போ நமக்கு ஊர் பக்கத்துலேயே நம்ம கேள்விப்படுறோம், நம்ம நாட்டிலேயே கேள்விப்படுறோம். குறிப்பாக திடீர்னு மேக வெடிப்பு பற்றியான செய்திகள் வருது, அப்புறம் சுனாமி பற்றியான செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது மாதிரியான நிறைய பேரிடர்கள் வந்து நம்ம இப்போ இருக்கிற சூழலில் சந்திச்சுட்டு இருக்கோம். பட் ஆனால் ஒரு சமூகமாக, ஒரு நாடாக நம்ம அது குறித்த போதுமான ஒரு விழிப்புணர்வு நம்மகிட்ட இருக்கா? அது சார்ந்த விஷயங்கள் நம்ம என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்கணும், அதை வந்து நம்மளால தவிர்க்க முடியாது அப்படின்னாலும் அதை எதிர்கொள்வதற்கும் அதற்கான சரியான முறையில் நம்ம தயார் நிலையில் இருப்பதற்கும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதான் பேச போகிறோம். அதுவும் குறிப்பாக இன்னைக்கு சர்வதேச இந்த பேரழிவுக்கான ஒரு தவிர்ப்பதற்கான ஒரு தினமாக நம்ம ஐநாவால் கடைபிடிக்கப்படுற இந்த தினத்தில் நம்ம இதை குறித்து பேச போகிறோம். நம்ம கூட இந்திய தொழில்நுட்ப கழகத்தோட உதவி பேராசிரியர் ஸ்ரீகிருஷ்ணன் வந்து இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த பேரழிவு அப்படின்றத வந்து குறித்து பொதுவாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன, பேரழிவு அப்படின்னா என்னென்ன, எது மாதிரியான விஷயங்களை நம்ம பேரழிவாக கருதணும்?
ஆல் இண்டியா ரேடியோக்கும் உங்களுக்கும் வந்து ஸ்பெஷல் thanks, நன்றி சொல்லிக்கிறேன் என்ன இந்த ப்ரோக்ராம்ல கூப்பிட்டதுக்கு. பேரழிவுங்கிறது நம்ம என்ன சொல்றோம்னா சார், என்ன ஒரு அபாயம், அதாவது ஹசார்ட், என்ன ஒரு அபாயமும் வந்து ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தோட கோப்பிங் கெப்பாசிட்டியோட எக்ஸீட் ஆகும்போது தான், அதாவது அவங்களோட அன்றாட செயல்களை பாதிக்கிற மாதிரி ஒரு அபாயம் வந்து நடக்கும்போது அதுதான் பேரழிவு, டிசாஸ்டர்னு சொல்றோம் சார். இந்த டிசாஸ்டர் வந்து நேச்சுரலாகவும் இருக்கலாம், இயற்கை பேரழிவாகவும் இருக்கலாம், இல்லை வந்து நம்மளே மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மேன்மேட் பேரழிவாகவும் இருக்கலாம் சார். எந்த ஒரு ஹசார்டுமே ஒரு பர்டிகுலர் லெவலை விட அதிகமாக போகும்போது அதுதான் வந்து நம்ம பேரழிவுன்னு சொல்றோம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றத்தினாலையும் மற்றபடி வந்து ஜியாலஜிக்கல் ஹசார்ட்ஸ், எர்த்குவேக் இதனாலையும் வந்து தமிழ்நாடு வந்து நிறைய விதமான ஹசார்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ
சரி, இப்போ நீங்க இதுல வந்து முதல்ல வந்து ஒரு சிலர் வந்து இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இயற்கை பேரழிவு அப்படின்றப்போ நீங்க சொல்றாப்புல ஒரு நிலநடுக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு சுனாமி மாதிரியான ஒரு நிகழ்வை பார்த்துருக்கோம்.
ஆ
ஸோ சுனாமி மாதிரி இருக்கலாம். இல்லை இப்போ வந்து ஹீட் வேவே ஒரு பெரிய டிசாஸ்டராக தான் சொல்றாங்க.
ஆ
அதாவது நீங்க சொன்ன இந்த காலநிலை மாற்றத்தினால வெப்பநிலை உயர்வே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்றனால அதுவும் சொல்றாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு தெரியுது. நீங்க மனிதர்களாலேயே சில பேரழிவுகள் உண்டாகும்னு சொன்னீங்க.
ஆமாம்
மனிதர்களால என்ன மாதிரியான பேரிடர்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
சார், தொழிற்சாலைகள்ல நடக்கிற எந்த விதமான அபாயமுமே வந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவாகவும் மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு சார். இப்போ நம்ம பார்த்தோம்னா வந்து இந்த போபால் கேஸ் ட்ராஜடி, அது வந்து ஒரு தொழிற்சாலையில நடந்த ஒரு சாதாரணமான ஆக்சிடென்ட் தான்.
ம் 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 ம்
அது வந்து மிக அபாயகரமான பேரழிவா மாற்றப்பட்டது. அது காரணம் வந்து மனிதர்களோட தவறு சார்.
ம் ம்
இதுவும் இல்லாம இந்த இயற்கை பேரழிவுகள்ல இப்ப நிலச்சரிவு வருது, லேண்ட்ஸ்லைட்ஸ் நடக்குது, இது எல்லாத்துலயுமே மனிதர்களோட கான்ட்ரிபியூஷன், ஃபுட் பிரிண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு சார்.
ம் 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 ம்.
மனிதர்களோட ஃபுட் பிரிண்ட் அதிகமா இருக்கிறனால அதோட இம்பேக்ட், டேமேஜஸ் வந்து இன்னும் அதிகமா இருக்கு.
இப்போ நீங்க வந்து நிறைய வெளிநாடுகள்லாம் போய் படிச்சிருக்கிறீங்க. குறிப்பா ஜப்பான்ல படிச்சிருக்கிறீங்க, உங்களோட போஸ்ட் டாக்டரெல்லாம், அதுக்கப்புறம் சைனாலலாம் படிச்சிருக்கீங்க. இந்த டிசாஸ்டரை வந்து ஒரு உலக சமுதாயம் பார்ப்பதுல இருக்கிற பார்வைகள் எப்படி இருக்கு?
ஆமா
அதுல நம்ம என்ன மாதிரியான அந்த பார்வை நம்ம கிட்ட இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், விழிப்புணர்வு வந்து நம்ம இந்தியன் மக்களிடத்தையும் வந்து இருக்கு சார்.
ம்
இந்த மாதிரி டிசாஸ்டர் பத்தின விழிப்புணர்வு இருக்கு. ஆனா ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சைக்கிள்ல பேரழிவு மேலாண்மை சுழற்சின்னு சொல்றாங்க சார். அந்த எமர்ஜென்சி சைக்கிள் என்னன்னா ப்ரிப்பேர்ட்னஸ், எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ், அப்புறம் வந்து ரெக்கவரி, பிளானிங். இந்த நாலு தான் வந்து நாலு pillars of disaster management sir. இதுல நம்ம வந்து ஒரு வளரும் நாடா, இந்தியா வளர்ந்து வரும் நாடா அதிகமா எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் ரெக்கவரிலையும் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் சார். அதாவது ஒரு பேரழிவு நடந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அதுக்கான வந்து உதவிகரம் கொடுக்கறதோ, உதவி இது கொடுக்கறதோ, ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் அனுப்புறதோ, இதுல தான் வந்து நம்ம இது நாள் வரைக்குமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
இப்ப இந்த International Day for Disaster Risk Reduction, சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினம், இந்த டேவோட ஃபோக்கஸ் இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஃபண்ட் ரெசிலியன்ஸ் not disaster.
ம் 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 ம்
அதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பேரழிவு நடந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு உதவிகரம் இது பண்றதுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் இது பண்றதையும் தாண்டி நம்ம அந்த பேரழிவுலேருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கும் வந்து நம்ம ஃபண்ட்ஸ் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்தோட தீமே.
ம்
இந்த தீம் எதனால வந்திருக்குன்னா சார், மெனி நேஷன்ஸ்ல வந்து இன்னுமே நம்ம ஃபோக்கஸ் பண்றது வந்து டிசாஸ்டர் நடந்ததுக்கு அப்புறம் தான்.
ம் ம்
டிசாஸ்டர் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அந்த அளவு இல்லை. இது வந்து ஒரு பெரிய வித்தியாசமா பார்க்கப்படுது சார், வளரும் நாடுகளுக்கும் அப்புறம் வளர்ந்த நாடுகளுக்கும் மத்தியில.
ம். சரி. இப்போ ஒரு பேரிடர் வர்றதுக்கு முன்னாடியே தயாராக இருப்பது, இல்லை அது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அதாவது நம்ம சமூக கட்டமைப்புல என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல வந்து இருக்கணும்? ஏன்னா இப்போ நீங்க சொல்றப்பல இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்தா குழந்தைகளுக்கே சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து அந்த ஒரு எர்த்குவேக் வந்ததுன்னா என்ன பண்ணணும், ஒரு சுனாமினா என்ன பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லித் தராங்க. இப்போ நம்ம இதில் வந்து அந்த மாதிரியான ப்ராக்டிக்கலான நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறதில்ல. ஈவன் ஒரு தீ விபத்துனா என்ன பண்ணணுன்றது கூட போதுமான விழிப்புணர்வு வந்து நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம சமூக கட்டமைப்பில் நம்ம சமுதாயத்தில் என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யறது ரொம்ப அவசியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நன்றி சார், நல்ல கேள்விதான். இதை ஆன்சர் பண்றது வந்து அவ்வளவு எளிதில்லை, இருந்தாலும் நான் ட்ரை பண்றேன். இந்தியாவில் சார், நம்ம நாட்டில் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் 2005ல 2005ல வந்திருக்கு சார். அந்த ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அவங்க வந்து தேசிய லெவல்ல செயல்படுவாங்க. டைரக்டா வந்து பிரைம் மினிஸ்டருக்கு கீழே அவங்க ஒர்க் பண்றாங்க சார். அது மாதிரி ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இருக்கு, who report to chief minister, chief மினிஸ்டர்கிட்ட work பண்றாங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கு, அப்புறமா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். இதுதான் இந்த கட்டமைப்பு சார்.
ம்
இதுல ஃபைனல் எலிமெண்ட்ஸ் அட் ரிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல இருக்கிறது வந்து மக்கள் தான் சார். எந்த ஒரு பேரழிவுனாலும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாதிக்கப்படுறது வந்து கம்யூனிட்டி தான், அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளவு அவேர்னஸ் இருக்கு இந்த டிசாஸ்டரை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் இருக்கு. ஏன்னா வந்து பெரிய அபாயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கே வந்து தெரிய வருது இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு. ஆனா இப்ப அரசு வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து நிறைய கோப்பிங் கெப்பாசிட்டி டெவலப் பண்றதுக்காக கெப்பாசிட்டி பில்டிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்துறாங்க சார். நீங்க சொன்னீங்கல்ல இப்ப வெளிநாடுகள்லாம் வந்து ஸ்கூல்லேயே இந்த பயிற்சிகள் வந்து தரப்படுது அப்படின்னு, நம்ம நாட்டிலேயே வந்து தராங்க சார்.
ம் ம்
சில ஸ்டேட் டிஎம்ஏஸ், இப்ப பீகார்ல பாத்தீங்கன்னா எஸ்டிஎம்ஏஸ் வந்து அவங்க ஸ்கூல் குழந்தைங்களே வந்து எர்த்குவேக் அப்புறம் ஃப்ளட் ரிஸ்க்லேருந்து எப்படி காப்பாத்திக்கிறதுங்கிற எமர்ஜென்சி ட்ரில்ஸ் இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதுவும் போக கொஞ்சம் சில பிரைவேட் ஸ்கூல்ஸ் இன் இந்தியா வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, ஏன்னா அவங்க தான் நம்ம ஃபியூச்சருங்கிறதுனால இந்த காலநிலை மாற்றத்தோட தாக்கத்தை அதிகமாக ஃபேஸ் பண்ண போறது வரக்கூடிய ஜென்ரேஷன் தான்.
ம் ம்
அவங்கள வந்து இதுலேருந்து ட்ரெயின் பண்ணிக்கணுங்கிறதுனால சில ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி வச்சு விழிப்புணர்வு நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு சார். பட் இந்த எக்ஸிஸ்டிங் கம்யூனிட்டி, இப்போ ஒர்க்கிங் பீப்புள் யார் வந்து இப்போ வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்காங்க, அவங்களோட கோப்பிங் கெப்பாசிட்டிக்காகவும் கெப்பாசிட்டி பில்டிங் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா அது இன்னும் வந்து ஒரு பட்டிங் ஸ்டேஜ்ல தான் சார் இருக்கு.
சரி, இப்போ நம்ம நீங்க சொன்னீங்க, அதாவது அரசாங்க கட்டமைப்புல இந்த மாதிரியான ஒரு பேரிடரை எதிர்கொள்வதற்கு என்ன மாதிரியான ஒரு நிர்வாக கட்டமைப்பு வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. தேசிய பேரிடர் முகமை, அப்புறம் மாநில அளவில் இருக்கிற முகமை, மாவட்ட அளவில் இருக்கிற முகமைகள், அப்புறம் நீங்க சொல்றாப்புல இப்போ அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபோர்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
பேரிடர் மீட்புக்குன்னே NDRFன்னு சொல்லி அதுக்குன்னே ஒரு ஃபோர்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் அதை தாண்டி நம்ம வந்து ஒரு சமூகத்துக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இது குறித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், தினசரி இது குறித்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? அதாவது ஒரு பப்ளிக் போர்ட்டல்ல சில விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்க முடியும்னா அதுக்கான உதவிகள் ஏதாவது இருக்கா? அதை பத்தி ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்க.
நன்றி சார். நீங்க கரெக்டா சொன்னீங்க. நான் அந்த ஃபோர்ஸஸ் பத்தி மென்ஷன் பண்ணல, சொல்லல. NDRF SDRF ரெண்டுமே இருக்கு சார். அவங்க வந்து டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ்.
ம்
அவங்களுமே வந்து ஒரு பேரழிவு நடந்ததுக்கு அப்புறம் அந்த மீட்பு பணிக்காகவும் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ்க்காகவும் வந்து இது பண்ற ஒரு பேரா மிலிட்ரி ஆர்கனைசேஷன் தான் சார். அந்த ஃபோர்ஸ் தான்.
ம் ம்
இதுல வந்து நீங்க மக்களுக்கு எந்த அளவு விழிப்புணர்வு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்களுக்கே தெரியும் சார், ட்ரெடிஷ்னல் நாலேஜ் இருந்தாலும்.
ம் ம்
பட் ஒரு பர்டிகுலர் ஹசார்ட்ஸ் பத்தின கிளாரிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் இல்லை சார். இது வந்து ஒரு வருந்த தகுந்த விஷயம்தான்.
ம் ம்
நம்ம இன்னுமே வந்து ஒரு பேரழிவு நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோமே தவிர அதுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவ்வளவு வந்து மக்களால வந்து தானாவே பண்ண முடியல.
ம்
அதுக்கு தான் சார் இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் தான் நடக்குது NDMAs SDMAஸ்னால. இப்போ NDMA வந்து ஷாஷட் அப்படின்னு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க சார்.
ம் ம்
அது வந்து நம்மளோட GPS லொக்கேஷனை படி நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அதுக்கேற்ற மாதிரியான வானிலை முன்னறிவிப்பும் வந்து நமக்கு கிடைக்கும். அது இந்தியா மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து டைரெக்டாக அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து சார் அந்த அப்ளிகேஷன் வந்து நமக்கு நோட்டிஃபை பண்ணும். இந்த ஆப்பை வந்து நம்ம எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம இருக்கிற இடத்த பொறுத்துக்கான வானிலை ஃபோர்காஸ்ட் வந்து இதில் கிடைக்கும் சார். அந்த டேஞ்சர்ஸ்க்கான அலர்ட்டும் வந்து இதில் உண்டு.
இது வந்து SACHET sir இந்த ஆப்போட பேரு. இது Google Play Store, Android app, Google Android app store play ஸ்டோர்லயும் இருக்கு.
சரி.
அப்புறம் வந்து ஆப்பிள் பிளே ஸ்டோர்லயும் இருக்கு சார். இன்னொன்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி நிலச்சரிவுகளை வந்து இன்ஃபர்மேஷன் இது பண்றதுக்கு GSI, geological survey of இந்தியாவோட ஆப்பும் இருக்கு சார், புஷ்கலன்னு. அது வந்து இன்னும் வந்து ஒரு எர்லி வார்னிங் கொடுக்குற ஆப்பா டெவலப் ஆகலை. ஆனா நிலச்சரிவு பத்தின இன்ஃபர்மேஷன், இப்ப நம்ம எங்கேயாவது ஒரு மலை பிரதேசத்துக்கு போறோம்னா அங்க வந்து நிலச்சரிவுக்கான நம்ம வந்து சான்சஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் சார்.
ம். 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 சரி.
ஆனா NDMAவோட இந்த சாச்செட் ஆப் வந்து இன்னுமே இருக்கு. இதை மக்கள் வந்து இன்னும் அதிக அளவு யூஸ் பண்ணா வந்து ஓரளவு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் சார்.
சரி. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான பேரழிவுகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு? ஏன்னா இப்போ நம்ம சமீபத்தில் கேள்விப்படும் பொழுது குறிப்பாக அந்த இமாலயா பகுதிகளில், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் இந்த பகுதிகளில் பார்த்தா அடிக்கடி நம்ம நிலச்சரிவை பார்க்குறோம்.
ஆமா
ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கு. கிளவுட் பஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளை வந்து நம்ம செய்தித்தாள்களில் பார்க்க முடியுது.
ஆமா
ஸோ இதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா சார். இந்தியா வந்து ஒரு சப்கான்டினென்ட்னு சொல்லுவோம் சார். ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய கண்டத்துல இருக்கக்கூடிய அந்த பிசியோகிராபிக்கல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்திய நாட்டுல வந்து இருக்கு சார். உங்களுக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளா இருக்கட்டும், அது வந்து பனி இல்லாத ஒரு மலைத்தொடர். அங்க வந்து ரிச் ஃப்ளோரா அண்ட் ஃபானா இருக்கு சார். அங்கோட இக்காலஜிக்கல் சிஸ்டமே வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இதுதான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இமயமலையில பாத்தீங்கன்னா நிறைய கிளேசியர்ஸ் இருக்கு, பனிப்பாறைகள். அதனால வந்து கிளேசியர்ஸ் வந்து காலநிலை மாற்றத்தினால இன்னும் நிறைய மெல்ட் ஆகிற சுச்சுவேஷன் இருக்கு. அப்படி மெல்ட் ஆச்சுன்னா நிறைய கிளேசியர் லேக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும் சார். இந்த கிளேசியர் லேக்லாம் வந்து ஒரு தடவை பிரீச் ஆகும்போது, அந்த கிளேசியர் மொரைன் டேம் ஃபெயில் ஆகும்போது டவுன் ஸ்ட்ரீம் கம்யூனிட்டிஸ்க்கு வந்து நிறைய வெள்ளம் வரதுக்கான ஆபத்து இருக்கு சார். அது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான இது, கிளேசியர் லேக் அவுட்பஸ்ட் ஃபிளட்னு அதை சொல்றாங்க சார்.
ம், ம்.
அது போக லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்து ரொம்ப காமன் தான் சார்.
ம்.
இமயமலையிலையும் சரி, நம்மளோட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் சரி.
ம்.
இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ்ல வந்து ஹியூமன் கான்ட்ரிபியூஷனும் கொஞ்சம் அதிகம். ஏன்னா நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதிகமாக மலைகளில் பில்ட் பண்ணிட்டு போறதுனால இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்து நேச்சுரலா நடக்கிறது தான் இன்னும் வந்து அதிக நம்பர்ல வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது போக சார் நம்ம இந்தியாவில் வந்து இன்னுமே நிறைய ஜோன்ஸ் வந்து சீஸ்மிக் ஜோன்ஸ் 4 ஜோன் இருக்கு.
ம். ம்.
ஸோ நார்த் இந்தியா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seismic zone 3 and seismic zone 4 and 5ல வந்துடும் சார்.
ம்.
சவுத் இந்தியா வந்து சீஸ்மிக் ஜோன் 2 and 3ல இருக்கு. ஸோ நிலநடுக்கத்தினால வர ஆபத்து வந்து ஈவன் பிளைன்ஸ்ல இருக்க சிட்டிஸ்க்கும் உண்டு, பெனின்சுலர் இந்தியா சிட்டிஸ்க்கும் உண்டு சார். அது போக நீங்களே கரெக்டா சொன்னீங்க ஃப்ளட்.
ம். ம்.
முன்னாடிலாம் ஃப்ளட்ஸ் வந்து வெறும் ஆற்றுல மட்டும் வரக்கூடிய அந்த ரிவரின் ஃப்ளட்ஸாக தான் இருந்தது சார்.
ம்.
அப்ப இப்போ ஒரு 2 டிகேடா நம்ம பாக்குறது என்னன்னா வந்து அர்பன் ஃப்ளட்ஸ் நிறைய வந்து மாநகராட்சியிலையும் இந்த மாதிரி பெரிய நகரங்கள்லயும் வந்து ஃப்ளட்ஸ் வருது.
ம். ம்.
இதுக்கு காரணம் வந்து poor urban flood management sir. நம்ம வந்து அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இப்படி டெவலப் பண்ணிட்டோம், பட் வந்து அது ஹைட்ராலஜிக்கலி வந்து நல்லா இல்லை. அதனால அர்பன் ஃப்ளட்டோட இம்பேக்ட் வந்து நிறைய வருது. நீங்க இன்னொன்று மென்ஷன் பண்ணீங்க sir, heat wave. Heat wave வந்து ஆல்மோஸ்ட் டிக்ளேர்ட் டிசாஸ்டர் தான். இதுவும் வந்து ஒரு டிசாஸ்டரா வந்து கன்சிடர் பண்ணப்படுது சார். இந்த நிலச்சரிவு, நிலநடுக்கம், வெள்ளம், அப்புறம் ஹீட் வேவ். கிளவுட் பஸ்டர் நீங்க சொன்னீங்க சார், அதுக்கு கரெக்டான டெஃபினிஷன் வந்து இந்தியா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறது என்னன்னா, ஒரு மணி நேரத்துக்குள்ள 100 mm ரெயின் ஒரு இடத்துல நடந்தா அதை கிளவுட் பஸ்ட்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தின நிறைய சயின்டிபிக்கல் கிளாரிட்டி வந்து இல்லை. அதாவது அது எப்படி ஃபார்ம் ஆகுது, இந்த கிளவுட் பஸ்ட்டை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுலாம் வந்து ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு சார். இன்னும் இதுவா இல்லை. அது போக லைட்னிங்கும் ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் சார்.
ஓ சரி.
இந்தியால வந்து அந்த மின்னல்னால வரக்கூடிய இறப்புகள் வந்து ரொம்ப அதிகம் சார், மனித இறப்புகள். அது வந்து நீங்க லேண்ட்ஸ்லைட்ஸ்னால வரக்கூடிய டெத்ஸை விட லைட்னிங்னால வரக்கூடிய டெத்ஸ் ரொம்ப அதிகம். லைட்னிங் ஃபோர்காஸ்ட்லயும் வந்து இந்தியா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னுமே இதோட இம்பாக்ட் வந்து மக்களுக்கு டைரக்டா வந்து இருக்கு சார். It's very threatening.
இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து பேரிடராக நம்ம எதிர்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? அது நீங்க குறிப்பா சொன்னாப்புல நீங்க அந்த நிலச்சரிவு பொறுத்த வரைக்கும் நீலகிரி இந்த பகுதிகளில் மக்களோட பங்கும் இதுல ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஏன்னா அதீதமான நம்ம வந்து ஒரு பயன்பாடு வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு போறது, அந்த இடத்த வந்து முழுதாக காடுகளை வந்து கான்கிரீட் காடுகளாக மாத்துறது, இந்த மாதிரி செய்யும் பொழுது அது இன்னும் பெரிய சிக்கலாக நமக்கு மாறுது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய பெரிய சிக்கல்களாக நீங்க என்னென்ன பாக்குறீங்க? பேரிடரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நமக்கு சவால்களாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Thank you sir. நீங்க கான்கிரீட் காடுகள்னு அழகா சொன்னீங்க. அதாவது வந்து அந்த இது இன்ஃபில்ட்ரேஷனை வந்து பிளாக் பண்ணி இது மாதிரி இம்பெர்மேபிள் பேமெண்ட்ஸ் எல்லாம் போடுறதுனால தான் வந்து இன்னும் ஹைட்ராலஜிக்கல் சிஸ்டத்தை நம்ம மாத்துறோம் சார். இப்ப நிலநடுக்கம் வந்து ஒரு த்ரெட்டு தான் சார். இப்ப நம்ம எங்கேயாவது வீடு வாங்குறோம்னா கூட நம்ம வந்து எந்த சீஸ்மிக் ஜோன்ல நம்மளோட ஏரியா வருது அப்படின்னு முனிசிபாலிட்டிலேருந்து செக் பண்ணிக்கிறது நல்லது சார். அது போக நம்ம கட்டுற வீடு வந்து அந்த எர்த்குவேக் ரெசிஸ்டன்ஸாக தான் கட்டுறாங்களா அப்படிங்கிறது வந்து ஓரளவு நம்ம அந்த பொறியியலாளர் நம்மளோட இன்ஜினியர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எர்த்குவேக்கோட அபாயம் வந்து ஆல் ஓவர் இந்தியா எல்லா சிட்டிஸ்க்குமே இருக்கு சார், டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்ல இருந்தாலும் இருக்கு. அது போக நீங்க சொன்ன மாதிரி நிலச்சரிவு வந்து வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்தாலும் சின்ன சின்ன குன்றுகள்லையும் இப்போ வந்து இந்த கிழக்கு தொடர்ச்சி குன்றுகள் இருக்கு இல்லையா சார், அங்கேயுமே வந்து இந்த அபாயம் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா அந்த சைக்ளோன்னால வந்த மழையில திருவண்ணாமலையில வந்து ஆமா சார், டெப்ரிஸ் ஃப்ளோ வந்து நடந்தது.
ஆமா
ஏன்னா வந்து அதிக அமௌண்ட் அளவுல வந்து மழை வந்ததுனால அந்த லேண்ட்ஸ்லைட் டெப்ரிஸ் ஃப்ளோ வந்து நடந்தது சார். ஸோ இது வந்து நம்ம இங்கதான் வந்து இருக்கும், இங்க இருக்காதுன்னு வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா காலநிலை மாற்றத்தினால எங்க வேணா வந்து இந்த மழைகள் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். ஆனா நம்ம வெள்ளம் சார், வெள்ளம் வந்து தமிழ்நாட்டுல வந்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்கிற பல நகரங்கள்ல வந்து இது ஒரு மிகப்பெரிய சவாலா தான் இருக்கும்.
நம்ம
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் எப்படி சவாலாக இருக்கும்? ஏன்னா இங்கே நம்ம மட்டும் ஒன்றும் பெரிய கிளேசியர் ரிவர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் ஆனால் நீங்கள் சொல்றது வந்து அர்பன்ல வரக்கூடிய வெள்ளம் மாதிரி சொல்றீங்களா நீங்க?
ஆமா சார், ஆமா சார், அர்பன் வெள்ளம்.
ஆ ஆ
இது அர்பன் ஃபிளட்ஸ் தான். இப்போ 2015 வந்த சென்னை ஃபிளட்ஸ் வந்து நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம். அதுதான் வந்து நம்ம நிறைய வந்து கத்துக்கிட்டோம்.
ம்
இப்போ அது மாதிரி வந்து இன்னும் மற்ற நகரங்கள்லயும் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு சார்.
ம் ம் லைக் திருநெல்வேலியில கூட சமீபத்தில் அதே மாதிரியான ஒரு சூழல் வந்தது.
ஆ ஆமா சார், திருநெல்வேலியில வந்து அதிக மழையினால வந்த ஒரு வெள்ளம்.
ம்
அதுவுமே வந்து நம்மளோட ஞாபகத்துல இல்லாத ஒரு வெள்ளம். அது என்னன்னா சார், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனால நமக்கு அது புதுசா இருக்கும். பட் இந்த ஃபிளட்ஸ்லாம் வந்து ஜியாலஜிக்கல் ஹிஸ்டரியில முன்னாடியே நடந்துட்டு வந்தது தான் சார்.
ம் ம்
நம்ம ஐஎம்டியோட ஹிஸ்டரியை பார்த்தாலுமே தெரியும், ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் கூட வந்து இந்த மாதிரியான வெள்ளங்கள் வந்து அப்பப்போ வந்து இந்த பேசின்ஸ்ல வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப காலநிலை மாற்றத்தினால அது இன்னும் வந்து நம்பரும் ஃப்ரீக்வன்சி அதிகமாகி நமக்கு இன்னும் வந்து இம்பாக்ட் தருது சார். வெள்ளம் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும் வளர்ந்து வரக்கூடிய தமிழ்நாடு அர்பன் இடங்களுக்கு சார், முனிசிபல் கார்பரேஷன்ஸ்க்கு. அது போக வந்து இந்த நிலச்சரிவு வந்து வெஸ்டர்ன் காட்ஸ், ஈஸ்டர்ன் காட்ஸ் ரெண்டுலையுமே, அப்புறம் நிலநடுக்கத்துக்கு உண்டான பாதிப்பு இருக்கு sir, and heat wave also.
இப்போ இந்த நீங்க சொன்னாப்புல இந்த டிசாஸ்டர், ரெண்டாவது நம்ம இந்த எதிர்பார்க்காத இந்த காலநிலை மாற்றம், இந்த மாதிரியான காரணிகள் வந்து வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான தாக்கங்களை உண்டாக்கும்? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்தியா அப்படின்ற நாட்டில் வந்து நம்மளோட முக்கியமான பொருளாதார பின்புலமாக இருப்பது வந்து வேளாண்மை தான். நம்மளோட ஜிடிபியில் அதுதான் இன்னும் பெரிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மழையோட அளவு சார், நம்மளோட விவசாய அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னாலே வந்து தரிசுன்னு சொல்லி ஒரு 2 மாசமாவது வந்து நம்ம அந்த நிலத்தை வந்து ஃப்ரீயா விட வேண்டிய சான்ஸ் இருக்கும் சார். நம்ம கிராப் சைக்கிள்ஸ்ல பாத்தீங்கன்னா எனக்கு இந்த அளவு வந்து அதிகமா தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். இந்த டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கிராப்ஸ் வந்து நம்ம பிளான் பண்றோம்னா, சில சம்பா நெல்னு பாத்தீங்கன்னா 6 மாசமும், மீதி நெல் வந்து 4 மாசம், 2 மாசம், குருணை, இந்த சைக்கிளை வந்து இந்த மாற்றங்கள் வந்து ரொம்ப பாதிக்குது சார். டைரக்டா நமக்கு வந்து நிலம் காலியா இருக்க வேண்டிய டயத்துல அதிக மழை கொடுக்குது. இப்ப நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார், இப்ப பொங்கல் வரத்துக்கு முன்னாடியும் அதை மகர சங்கராந்தின்னு சொல்லி நார்த் இந்தியாலாம் சொல்லுவாங்க. ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் வர டயத்துல ஒரே டயத்துல தான் வரும், டிஃப்ரெண்ட் மாகாணத்துல டிஃப்ரெண்ட் மாநிலத்துல டிஃப்ரெண்ட் பேர்ல சொல்றாங்க. இந்த டயத்துல வந்து சார் நிறைய மழைகள் வந்து இந்த கிராப்ஸை வந்து டேமேஜ் பண்ற இன்சிடென்ட்ஸ் வந்து இப்ப வந்துட்டு இருக்கு. சாகுபடி டயத்துல வந்து ஒரு அதீதமான மழை வந்து எல்லா பயிர்களும் வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு டைரக்ட் இம்பேக்ட் சார் அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டிக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சார், நம்மளோட இந்த காலநிலை மாற்றத்தை சரியா புரிஞ்சுட்டு இந்தியா மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட லாங் டேர்ம் ஃபோர்காஸ்ட் வரும் சார். நெக்ஸ்ட் 6 months என்ன இருக்கு அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிசஸை வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கிறது நல்லது சார்.
இப்போ இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நம்ம கிளைமேட்டே வந்து நம்மளோட மழை எல்லாமே வந்து மான்சூனை சார்ந்து தான் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம்.
அந்த மான்சூனில் இன்னொரு முக்கியமான இது அங்கே நமக்கு உண்டாகக்கூடிய புயல்கள். இந்த புயல்கள் உருவாகிறதுக்கான அந்த காரணம் என்ன? இந்த புயல்களோட இன்டென்சிட்டி வந்து இப்போ ஒரு சமயம் குளோபல் வார்மிங் ரொம்ப ஜாஸ்தியாச்சுன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த புயல்களோட இன்டென்சிட்டியும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான புயல்களோட வீரியம் அதிகமாக இருக்கும்போது அதோட பாதிப்புகளை வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். தமிழ்நாட்டிலையுமே பார்த்தோம், அதே மாதிரி ஒரிசால பார்த்தோம், இது மாதிரி பங்களாதேஷ் வரைக்கும் அதோட பாதிப்பு அப்படின்றது இருக்குது. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்துல இது என்ன மாதிரியான தாக்கத்தை நமக்கு உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
ஆமா, எதுவுமே வந்து ஒரு கடினமான கேள்வி தான் சார் ஆன்சர் பண்ண.
ம்.
சைக்ளோன்ஸ் வந்து இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னாலும் சார், ஆனால் வந்து அதுக்கு வந்து இந்த காலநிலை மாற்றத்தினால இந்த சைக்ளோனோட பேசின்னு சொல்லுவாங்க சார், இந்தியன் பேசின் அப்படின்னு.
ம்.
இந்த பேசின்ல வந்து நம்பர் ஆஃப் சைக்ளோன்ஸ் வந்து நியூட்ரலா தான் சார் இருக்கு, காலநிலை மாற்றத்தினால அதிகமால.
ம்.
ஆனா வரக்கூடிய சைக்ளோன்ஸோட வீரியம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு.
ம். ம்.
முன்னாடி வந்து நம்ம இந்த வங்காள விரிகுடான்னு சொல்றோம் இல்லையா, பே ஆஃப் பெங்கால், இந்த சீல தான், இந்த கடல்ல தான் வந்து நம்ம நிறைய சைக்ளோன்ஸ் வந்து ஹிஸ்டாரிக்கலா பார்த்துருக்கோம் சார், ஒரு 100 வருஷமா.
ம். ம். ம்.
பட் இப்போ வந்து அரேபியன் சி, அரேபியன் கடல்லையும் வந்து சைக்ளோன்ஸ் வந்து நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
பட் இது காலநிலை மாற்றத்தினால வரக்கூடிய சேஞ்சுங்கிறது வந்து இன்னும் வந்து ப்ரூவ் பண்ணப்படலை. பட் இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வந்து இதோட இன்டென்சிட்டியோ இதோட வீரியமும் வந்து இல்லை ஃப்ரீக்வன்சி நம்பர் ஆஃப் சைக்ளோன்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு சார்.
ம். ம்.
இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அக்ரிகல்ச்சரை வந்து இது பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு சவால் தான். அது வந்து அந்த சேலஞ்சை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் சார் ஆகணும்.
இப்போ குறிப்பாக இப்போ ஒரு சமூகமாக நம்ம இந்த மாதிரியான ஒரு சவால்கள் நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கும்போது, காலநிலை மாற்றம், அதனால உண்டாகக்கூடிய சிக்கல்கள், அதுக்கு காரணமாக நம்ம எதிர்கொள்ள இருக்கிற பேரிடர்கள், இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஒரு சமூகமாக எப்படிலாம் தயாராக இருக்கிறது அவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதுவும் குறிப்பாக இந்த பேரிடர் தினத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் அதுல வந்து பங்கேற்றோம்னா தான், ஏன்னா ஒரு அரசாங்கமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளோ மட்டும் அதுல பங்காற்றி பிரயோஜனம் இல்லை, அதுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சமூகமாக நம்ம என்னென்ன விஷயங்களை செஞ்சோம்னா இந்த பேரிடர்களை வந்து குறைப்பதற்கு நம்மளோட பங்கும் அதுல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் இது வந்து நான் தான் சொல்லணும்னு இல்லை, நம்ம 2015 சென்னையில வந்து அந்த வெள்ளத்துல வந்து மக்களும் தன்னார்வல தொண்டு நிறுவனர்களும் எவ்வளவு இதுவா செயல்பட்டாங்கிறது வந்து உலகமே பார்த்தது தான் சார். இந்த சுச்சுவேஷன்ல சார் நம்ம வந்து அவேர்னஸா இருக்கணும். இது மாதிரியான எமர்ஜென்சி ட்ரில்ஸ் எங்கேயாவது நடக்கும்போது நம்ம வந்து அதுல பங்கேற்றுக்கணும் சார்.
ம்.
இந்த ப்ராப்ளம் வந்து அங்க சென்னையில மட்டும்தானே வந்திருக்கு, திருநெல்வேலியில வராது அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா அது தப்பு.
ம்.
திருநெல்வேலியில 3 வருஷம் முன்னாடி 2023 மிகப்பெரிய வெள்ளம் வந்தது சார்.
ம்.
ஸோ இந்த பிரச்சனை நமக்கு வராது அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் போகணும்.
ம்.
இந்த மாதிரி வந்து நம்ம அரசாங்கம் வந்து எமர்ஜென்சி ட்ரில்ஸ் இதெல்லாம் வைக்கும்போது போய் பங்கெடுத்துக்கணும் சார். இதோட அவேர்னஸ் வந்து நம்ம கெயின் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் சார் இன்னொன்று முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சுச்சுவேஷன்ல நம்ம தவறான தகவல்களை வந்து சோஷியல் மீடியா மூலமா ஃபார்வர்ட் பண்ணாம இருக்கிறதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் தான் சார். கோஆர்டினேட் பண்ணணும், பட் வந்து சோஷியல் மீடியாவை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இது எல்லாத்துக்குமே சார் நம்ம வந்து இன்வால்வ்டா இருக்கணும். நம்மளோட அரசாங்கம் சொல்ற இந்த ஆக்டிவிட்டீஸ்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இந்த பேரழிவு மேலாண்மை சுழற்சியை வந்து ஒரு ஃபண்டமெண்டலா கத்துக்கிட்டு அரசாங்கத்தோடவும் சரி, பக்கத்துல உள்ள அந்த ஒரு மக்களுக்கும் சரி ஒரு நல்ல தொடர்புல இருந்து பண்ணோம்னா வந்து நம்மளால வந்து கரெக்டா அதை மேனேஜ் பண்ண முடியும் சார்.
எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க விஷயமா இருந்தா கூட சில சமயம் நம்ம சொல்ல வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த பேரிடர் தினத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த பேரிடர் குறைப்பதற்கும் இந்த பேரிடர் குறித்து நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க வேண்டிய தகவல்களே ரொம்ப அவசியமானதாக இருக்கு. முதல்ல அந்த வகையில் அந்த தகவல்கள் எல்லாத்தையும் சரியான முறையில் நம்பகத்தகுந்தமான ஒரு சோர்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமானது. அதனால அந்த தகவல் எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களோட அலுவலகத்துக்கு நடுவில் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.